Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் New Appointments current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் 2004. கரெக்டாக பதில் சொன்ன 5 Second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உலக கைவினை கவுன்சில் மூலம் உலக கைவினை நகரமாக அங்கீகாரம் பெற்றுள்ள இந்திய நகரம் எது? விடை ஸ்ரீநகர். ஜம்மு காஷ்மீரின் கோடைகால தலைநகரான ஸ்ரீநகர் உலக கைவினை நகரம் என உலக கைவினை கவுன்சில் மூலம் சமீபத்தில் அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் பெற்றுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் தற்போதைய துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா. தேசிய தேர்வுகள் முகமை சார்பில் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளை சீரமைக்க யாருடைய தலைமையில் 7 பேர் கொண்ட உயர்நிலை குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது? விடை கே. ராதாகிருஷ்ணன். இந்திய விண்வெளி ஆய்வு மைய முன்னாள் தலைவரான கே. ராதாகிருஷ்ணன் தலைமையில் 7 பேர் கொண்ட உயர்நிலை குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. இந்த குழு முழுமையான ஆய்வு மேற்கொண்டு தேர்வு நடைமுறையில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள், NDA கட்டமைப்பு மற்றும் தரவு பாதுகாப்பு நடைமுறைகளுக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும். 18வது மக்களவையின் இடைக்கால தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை பருத்ருஹரி மகதாப். 18வது மக்களவையின் இடைக்கால தலைவராக ஒடிசா மாநிலம் கட்டாக் மக்களவை தொகுதியைச் சேர்ந்த பாஜக எம்பி பருத்ருஹரி மகதாப் நியமிக்கப்பட்டுள்ளார். அரசமைப்பு சட்டத்தின் 95வது 1வது பிரிவின் கீழ் பருத்ருஹரி மகதாப்பை மக்களவை இடைக்கால தலைவராக குடியரசுத் தலைவர் நியமித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த யாருடைய தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமைத்துள்ளார்? விடை பி. கோகுல்தாஸ். மேற்கத்திய நாடுகளின் இராணுவ கூட்டமைப்பான நேட்டோவின் புதிய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளவர் யார்? விடை Mark Rutte. NATO means North Atlantic Treaty Organisation. NATO அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு 4 ஏப்ரல் 1949. நேட்டோ அமைப்பின் தலைமையகம் பிரசல்ஸ், பெல்ஜியம். சமீபத்தில் நேட்டோ அமைப்பில் 32வது உறுப்பு நாடாக இணைந்த நாடு ஸ்வீடன். நெதர்லாந்தின் பிரதமரான மார்க் ருட்டே நேட்டோவின் புதிய செயலராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்?
விடை எஸ் மணிக்குமார். தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக கேரள உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி எஸ் மணிக்குமார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணைய தலைவர் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் அல்லது 70 வயது. இதில் எது முந்தையதோ அதுவரை தலைவர் பதவியில் நீடிக்கலாம். தென்னாப்பிரிக்காவின் புதிய அதிபராக பொறுப்பேற்றவர் யார்? விடை சிரில் ராமபோசா. இந்திய கடற்படையின் 26வது தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை தினேஷ்குமார் திரிபாதி. ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் முதல் தலைவராக பதவியேற்றவர் யார்? விடை சஞ்சய் குமார் மிஸ்ரா. மே 2024இல் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை அரங்க மகாதேவன். தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை அஜித் தோவல். பிரதமரின் முதன்மைச் செயலாளராக PK Mishra நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடி அவர்கள் எந்த மக்களவை தொகுதியிலிருந்து தேர்வாகியுள்ளார்? விடை வாரணாசி. 1.52 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வாரணாசி தொகுதியில் வெற்றி பெற்றார். பிப்ரவரி 2024இல் லோக்பால் அமைப்பின் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டவர் யார்? விடை AM Khanwilkar. Tamil Nadu Lok Ayukta அமைப்பின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை மு. ராஜாராம். தமிழ்நாடு லோக் ஆயுக்தா பொறுப்பு தலைவராக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி மு. ராஜாராம் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு லோக் ஆயுக்தா தலைவர் மற்றும் காலியாக உள்ள 2 உறுப்பினர் பதவிகளுக்கு தகுதியானவர்களை தேர்வு செய்ய அக்பர் அலி தலைமையில் தேடுதல் குழுவை தமிழக அரசு அமைத்துள்ளது. நண்பர்களுக்கான கேள்வி: மார்ச் 2024இல் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.